குடியாத்தம் காந்திநகர் பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் நூறு நாள் வேலை செய்தனர் திடீரென காப்பு இருந்து வந்த சிறுத்தை பெண்களை தாக்க பாய்ந்தது சிறுத்தையை பார்த்த பதட்டத்தில் கஸ்தூரி மற்றும் லட்சுமி மயங்கி விழுந்தனர் பெண்கள் கூச்சல் போட்டதால் சிறுத்தை யாரையும் தாக்காமல் காட்டுப்பகுதிக்குள் ஓடியது வனத்துறையினர் விசாரிக்கின்றனர் அது சார் மொதுரை வீட்டுக்கு வந்து ஒரு செபேஷன் கா அவங்க சார் அவங்க பாட்டு ஓடி வராங்க எதக்கு தான் இங்க ஓடறானே தெரியாம காந்தபாட்டி அம்மா வர ஓடி வந்து கீழ விழுந்துட்டாரா மார்க்கம் போய் கொன பின்னாடி பாடுறாங்க அவ குடிச்சிட்டு அப்புறம் அதனால தோரட்டி வந்து சமோ और भाई हुई गाना तू ही बात